Panipuri panipuri எனக்கு ரொம்ப ஃபேவரட்டான ஒரு ஸ்நாக். அதே மாதிரி நிறைய பேருக்கு இது ஒரு ஃபேவரட்டான ஸ்நாக். பானிபூரியை நிறைய பேர் வந்து ரசிச்சு ருசிச்சு அப்படி சாப்பிட்ருப்போம். ஆனால் ரீசன்ட் டேஸில் கர்நாடகாவில் அதில் வந்து புற்றுநோயை உண்டாக்கக்கூடிய காரணிகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை வந்து பானிபூரி ரசிகர்கள் மத்தியில் ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதாவது சமீபத்தில் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, கர்நாடகாவில் ஃபுட் சேஃப்டி ஆஃபீஸர்ஸ் அங்கே வந்து கிட்டத்தட்ட கம்ப்ளைண்ட்ஸ் வந்ததன் பேரில் டூ சிக்ஸ்டி சாம்பிள்ஸை எடுத்து அவங்க வந்து ஆராய்ச்சி பண்ணதில் கிட்டத்தட்ட டுவெண்ட்டி டூ பர்சன்டேஜ், அதாவது ஒரு ஃபார்ட்டி ஒன் சாம்பிள்ஸில் வந்துட்டு இந்த புற்றுநோயை உண்டாக்கக்கூடிய காரணிகள் இருக்குது, செயற்கை நிறமூட்டிகளை வந்து அவங்க பயன்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிறத அவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இதுக்கு முன்னாடி கர்நாடகாவில் ஏற்கனவே ரோடமைன் பி அப்படிங்கிற அந்த செயற்கை நிறமூட்டியை வந்து அவங்க பேன் பண்ணியிருந்தாங்க. ஏன்னா அது புற்றுநோயை உண்டாக்கக்கூடியது அப்படிங்கிறதுக்காக. ஸோ இந்த பானிபூரியில் அவங்க என்னென்ன கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னா, பிரில்லியன்ட் ப்ளூ, அதே மாதிரி சன்செட் எல்லோ, அதே மாதிரி டார்ட்ராசின் அப்படிங்கக்கூடிய மூணு அந்த செயற்கை நிறமூட்டிகள் வந்து இந்த இந்த மூணு செயற்கை நிறமூட்டிகள் இருக்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ அது வந்து என்ன ஏற்படுத்தும் அப்படின்னா, நமக்கு வந்து உடல்ல அலர்ஜியை ஏற்படுத்துறதோட சிலருக்கு வந்து ஹைப்பர் ஆக்டிவிட்டியை கூட ஏற்படுத்தும், அந்த ப்ராப்ளமை கூட ஏற்படுத்தும் அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இதனால தான் வந்து இது ஒரு சீரியஸான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. அதே போல அந்த பானியில கண்டுபிடிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த கேசினோஜென் அப்படிங்கிற ஒரு ஏஜென்ட், அதுதான் வந்து புற்றுநோயை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஆபத்தான ஒரு விஷயம். புற்றுநோயை ஏற்படுத்தக்கூடியது அப்படின்னா அந்த கேசினோஜென் அப்படிங்கிற அந்த ஏஜென்ட் என்ன பண்ணும் அப்படின்னா, நம்மளோட டிஎன்ஏவை டைரக்டா சிதைச்சு அது வந்து அளவுக்கு அதிகமான செல்ஸ் உருவாக்கத்துக்கு வந்து வழிவகுக்கும். அப்படிங்கிறதால அந்த பொருள் தான் மிகவும் ஆபத்தான ஒரு பொருளா கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட எயிட்டீன் சாம்பிள்ஸ் வந்து எடுத்து சாப்பிடவே கூடாது அப்படிங்கிற அளவுக்கு வந்து எயிட்டீன் சாம்பிள்ஸ் இருந்ததா கர்நாடகாவில் இருக்கக்கூடிய ஃபுட் சேஃப்டி அஃபிஷியல்ஸ் வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இங்கே அதை தொடர்ந்து இங்கே தமிழகத்தில் வந்து நிறைய பானிபூரி ஷாப்ஸில் இப்போ ஆய்வு நடந்துட்டு இருக்கு. ஸோ அதன் பேரில் ஃபுட் சேஃப்டி ஆஃபீஸர்ஸ் வந்து சொல்லும் போது என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த செயற்கை நிறமூட்டிகளால் தான் வந்து இந்த புற்றுநோய் அந்த மாதிரி வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் மேற்கட்ட நடவடிக்கைகள் என்ன, அந்த சாம்பிள்ஸ் ஆய்வுகள் வந்து என்ன வரும் அப்படிங்கிறதெல்லாம் இதுக்கப்புறம் தான் தெரிய வரும். ஸோ நீங்களும் பானிபூரி ரசிகராக இருந்தால் கொஞ்சம் பார்த்து சாப்பிடுங்க, அவ்வளோதான்.